குபேரன் டிவி நேர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து தற்போது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போது இந்த வருடமாச்சு நமக்கு நல்லா இருந்துருமா இந்த வருடம் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு எதிர்பார்ப்போம் அதே மாதிரிதாங்க இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள கிரக நிலையை வைத்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலவிதமான விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்கேன் வீடியோ முழுவதுமே பாருங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க முடியும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மா வருடம் ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிக்குங்க சிம்ம ராசினாலே எப்பவுமே வந்து தைரியமும் தன்னம்பிக்கை கொண்ட ராசி தான் சிம்ம ராசி சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் இந்த வருடம் ஆரம்பிக்குது அதே போல் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆரம்பிக்கிற நேரம் தான் நம்ம ஆங்கில புத்தாண்டாக எப்பொழுதுமே இருக்கோம் ஸோ அப்படி பன்னெண்டு மணி கணக்கிட்டு பார்க்கும்போது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னியா லக்னம் வருது கன்னியா லக்கணத்தில் லக்னத்தில் கேது பகவானுடைய அமைப்பில் வந்து இந்த வருடத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் குரு பகவான் இருக்கிறார் மேசராசியில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அதேபோல் ராசியில் புதனும் சுக்கரனும் நினைவு பெற்றிருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் காலபுருஷன் ராசியான தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறார்கள் இந்த இணைவு மட்டும் சிறப்புன்னு நம்ம சொல்லோம்ல இந்த இணைவில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மகிழ்ச்சியான ஒரு வருடமாக இருக்கும் என்பதை இதை வைத்தே நாம் உறுதியாக தெரிவித்து கொள்ளலாம் அதே போல் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார் ராகுபகவான் மீனராசியில் அமர்ந்திருக்கார் இதுதான் இந்த வருடத்தின் கிரக நிலையோட அமைப்பு ஸோ இந்த கிரகநிலையினால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் ஒரு சாமி இதனால் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு ஏற்றம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடம் பார்ப்போம் இந்த டோட்டலாகவே நம்ம உலக ரீதியாக இந்த கிரகங்களின் மாற்றங்களால் என்னென்ன நன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளாதார நிலை பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியில் குரு பகவான் முதல் ராசி மேச ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வார் இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு கிறிஸ்தவ ராசிக்கு சென்றவுடன் பொருளாதார நிலை நல்ல ஒரு முன்னேற்றங்க பணப்பொழக்கம் எல்லாருக்குமே இருக்கும் பணம் இல்லை என்னோட சூழ்நிலையில் எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது நான் இதை ஃபேஸ் பண்ணுன்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிக்கிருக்கேன் உங்களுக்கு இந்த வருடத்தில் குரு பகவான் மிக சிறப்பான ஒரு பொருளாதார நிலை உலகல் ரீதியாக தரப்போகிறார் என்று பார்க்கிறோம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சூரியனும் இணைவுன்னு சொல்லி ப சொன்னோம் பார்த்திங்களா இந்த இணைவானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்காக கடின முயற்சி கொண்டிருக்கும் நமது மாணவர் செல்வங்களுக்கு உறுதியாக அரசாங்க விலை கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் செவ்வாய் இணைவு குரு பரிவர்த்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுக்க போதுங்க அப்போ கவலைப்படாம மிக தெளிவான ஒரு நம்பிக்கையோட அரசாங்க வேலையில் முயற்சி எடுக்கிற நம்ம நேயர்கள் உறுதியாக தெளிவான நம்பிக்கையுடன் முயற்சி எடுத்தால் உறுதியாக அரசாங்க வேலையில் அமர்வதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறோம் பிஸ்னஸில் பலவிதமான முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் ஆனால் அதில் வந்து லாபங்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற தொழில் சார்ந்த நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காலபுருஷன் ராசியான பதினொன்றாம் ராசியில் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வருடத்தில் ஒரு பொருளாதார நிலையில் முன்னேற்றம்னு சொன்ன மாதிரியே தொழிலில் ஒரு சிறப்பான தன்மை புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த நிலைகள் நமக்கு அமைச்சு கொடுக்குது சரி நல்ல விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த வருடத்தில் அப்படிங்க ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும் சரி இதை தவிர்த்து பாதுகாப்பான விஷயங்கள் என்ன இந்த வருடத்தில் உலகியல் ரீதியாக என்னென்ன சில ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினிஷிங்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாகவே நம்ம இந்த நீர்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது கடல் சார்ந்த பிரச்சனைகள் மழை அதிகமாக பேஞ்சு நிறையா ஒரு சிக்கல்களை சந்தித்தோம் பேரிட இழப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோடைய தன்மை கொஞ்சம் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது வியாதிகள் சிறு சிறு வியாதிகள் புது புது வியாதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மலை சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்க கடல் சார்ந்த பகுதியில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வர வேண்டியிருக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முன்னெச்சரிக்கை மட்டும் கண்டிப்பாக தேவைங்க கண்டிப் அந்த செயல்பாடை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும் என்று பார்க்கிறோம் இந்த வருடத்தில் பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றமும் அரசாங்க வேலையில் ஒரு மகிழ்ச்சியும் ஆரம்பத்திலேயே கொடுக்கக்கூடிய நமது கிரகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உறுதியாக கொடுக்க போகுது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று கிரகங்கள் அல்லது இரண்டு கிரகங்களாவது பயிற்சி ஆவாங்க அதை வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் வருடக்கோள் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அடுத்து ராகேது பகவான் இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து போவாங்க ஆனால் இந்த வருடத்தில் வருடக்கோள்களான குரு பகவான் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்ததிலிருந்து மே மாதத்துக்கிட்ட மே மாதத்தில் நமது குரு பகவான் மட்டுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கிடக்கிறார் ஆக மொத்தம் இந்த வருடத்தை முழு தன்மையுடன் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலம் செயலாற்றுபவர் உறுதியாக குரு பகவானின் ஆசீர்வாதம் இருக்கப் போகிறது ஏனென்றால் குரு பகவானின் செயல்பாடுகளை வைத்தே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலை முன்னேற்றத்தை அடையப் போகிறது என்பதை பார்க்கிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு பெரிய செயல்பாடு நடக்கும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் புதியதாக கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த நடிகர் அல்லது நடிகைகள் புதிய கட்சியை ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறத அதே போல அரசியல்வாதிகள் நேர்மையான அரசியல்வாதிகளுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் எல்லா பணங்களும் தனக்கே அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றும் அரசியல்வாதிகள் என்ற சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை பகற்றும் அவர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க கூடும் அல்லது வழக்குகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது உண்மை யார் யாரெல்லாம் சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யறையோ அவங்க உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம் அதே போல ஏற்றுமதி இறக்குமதி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு அதே போல இன்னொரு விஷயமும் இதுல நடைபெறும் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியில விலை உயர்வும் ஏற்படும் அந்த விலை உயர்வுக்கு மாதிரி அவங்க பொருட்களோட விலையும் ஏற்றுவதற்கான சூழ்நிலையும் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னான வருடம் கூட சொல்லலாம் ஒரு புதிய மருந்து கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு நம்ம இந்தியாவுக்கு சிறப்பான ஒரு மதிப்பு கிடைக்கும் ஏதாவது கண்டுபிடிப்பாங்க அது புற்றுநோய்க்கு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு இதுக்குரிய குறிப்புகளும் உண்டு அதனால நம்ம இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய அனைவராலும் திரும்பி பார்க்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்படுகிறது நிலைகள் அதற்கான சூழ்நிலையை கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு ஏன்னா மழையினால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன்ல அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் அதே போல் வெளி மாநிலமான உத்தரப்பிரதேசம் பீகார் மும்பை இந்த அதுக்கப்புறம் ஒடிஷா இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு வெள்ளங்களால் சூழ்ந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதே போல் சில இடங்களில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இடியினால் பெரிய பெரிய ஒரு பாதிப்பு மழை பெய்யும் போது மிகப்பெரிய ஒரு இடி உளுந்து அதனால் ஒரு பொருளாதார நிலையில் ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இதெல்லாம் உலகியல் ரீதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பஞ்சாங்கத்தில் இதற்கான ஒரு சில குறிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது கவனமாக நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா இந்த நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறலாம் அது ஒரு பாதிப்பை என்ன செய்யலாம் தாங்கிறக்குரிய சக்தியை ஏற்படுத்திக்கலாம் அல்லது பாதிப்பு வராமல் இருப்பதற்கான சூழ்நிலையை நம்ம வழிபாடு மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாங்கிறத தெளிவாக சொல்கிறேன் வாங்க பன்னெண்டு ராசினியர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம் கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது என்னென்ன விஷயங்களை நம்ம கடகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் கடகராசி அப்படின்னே ஒரு இலகிய மனம் கொண்டவர்கள் மென்மையானவர்கள் எப்பமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அடி வாங்குற ரெண்டு ராசி இதில் கடகராசி மிகப்பெரிய முக்கியமான ராசி என்ன பண்ணாலும் எனக்கு மட்டும் அடி அடிவிடுது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா அதே மாதிரி ஒரு பிரச்சனைனாலே கடகராசி கொஞ்சம் அதிகமாக வருதுங்க எதுக்காண்டி இந்த பிரச்சனை வருது ஏன் வருதுன்னு கூட தெரியாது நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க மனசளவில் யாரையும் காயப்படுத்த மாட்டீங்க யார் மனசையும் காயப்படுத்தணுங்க எண்ணம் கூட உங்களுக்கு வராது அப்படி உள்ள எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருதுங்கிற கேள்வி உங்கள் மனசில் உதயமாகிட்டே இருக்கும் இது கொஞ்சம் அதிகமாக கேள்வி வந்து எப்பவுமே இருக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதி யார்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்கள் ராசியின் அதிபதி சந்திர பகவான் இருக்கிறனால நீங்கள் எப்பவுமே தாய் மேலே அதிகமாக பற்றா இருப்பீங்க அது இந்த கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா கடகராசிக்காரங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா இந்த பக்கம் நிற்கவா அந்த பக்கம் நிற்கவாங்கிற சூழ்நிலையில் வந்துடுவாங்க இதில் நிறைய பேர் பார்த்துருக்கோம் கடகராசியில் மட்டும் கல்யாணம் முடித்தவங்க இருந்தாங்கன்னா அம்மா பக்கமும் போக முடியாது இங்கிட்டு வீட்டுக்காரம்மா பக்கமும் போக முடியாது அம்மா பக்கமும் போக முடியாது வீட்டுக்காரன் பக்கமும் போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நமது கடகராசியில் உள்ள ஆண்களும் பெண்களும் அதிகமான ஒரு மன குழப்பத்திலே இருப்பாங்க ஏன்னா ரெண்டு பேரையுமே அவங்களுக்கு வந்து அப்து கொண்டு போகணும் ஈர்த்து கொண்டு போகணும் யாரையும் விலக்கி கொண்டு போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்காது ஸோ அப்போ இந்த எல்லாம் கடந்து வந்து கடந்து வந்துக்கிட்டு இருக்கவங்க தான் நமக்கு கடகராசி அம்பர்கள் அப்படிப்பட்ட கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் நட்சத்திரமான புனபூஷன் நட்சத்திரம் நம்ம கடகராசியில் தாங்க இருக்குது அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நமது சனி பகவானி நட்சத்திரமான பூஷண நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது அதே போல் ஆயுத நட்சத்திரம் நமது புதன் பகவானி நட்சத்திரமான ஆயிலை நட்சத்திரமும் கடகராசியில் தான் இருக்குது குரு பகவான் நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசிலையும் பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கடகராசிலையும் ஆயில நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கடகராசியில் தாங்க இருக்குது அப்போ கிட்டத்தட்ட ஒம்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட அமைப்பு தான் நம் கடகராசிக்காரங்க இந்த ராசியில் மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் சுப கிரகம் மங்கள காரகன் அனைவரால் விரும்பப்படும் ஒரு மிகப்பெரிய ஒரு சுபகிரகமான குரு பகவான் உச்சம் பெறுகிறார் அவர் மிகப்பெரிய வலிமையை அடைகிற ராசி தான் கடகராசி பார்த்தீங்களா குரு பகவானுக்கே உங்களை பிடிச்சனால தான் இந்த இடத்துல மட்டும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார் இப்போ கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கப் போகிறது என்ன சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லணும்னா கடகராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமாக செல செய்ய வேண்டிய செய செயல்பாடு செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது ஒரு சில பழமொழிகள் வரும் அதே மாதிரி தான் குரு பத்தில் அமர்ந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிங்கிற சூழ்நிலை எப்பயுமே உண்டு அது உங்களுடைய சுயஜாதகத்தில் குருவோட வலிமை எப்படி இருக்குன்னு பார்த்தா நம்ம அதை உறுதியாக சொல்ல முடியும் பழமொழிங்கிறது என்னென்னா ஒரு கிரகத்தின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் விஷயந்தான் பழமொழி அப்போ குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மே மாதம் வரையும் உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடில் கவனம் செலுத்தணும் ஆரம்பத்திலே நிதானமான சிந்தனையில் பொறுமையாக கையாண்டீர்கள் என்றால் உறுதியாக வெற்றி உண்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிம்ம ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு இந்த குரு பார்வை இருக்கிறனால கொஞ்சமாக தப்பிச்சிருங்க ஆனால் வார்த்தைகளில் கவனம் கவனம்ங்கிறது முக்கியம் நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நிதானமான முறையில் யார் மேலேயும் அதிக அக்கறை செலுத்தாமல் உங்களுடைய வேலையை பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் சொல்லப்போகிற நல்ல விஷயங்களை நீங்கள் உறுதியாக மனசார பெற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா ரெண்டில் சனி பார்வை மூன்றில் குரு கேதுவோட அமைப்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு தாக்கம் கொடுக்குது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவானுடைய செயல்பாடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலைகள் கொஞ்சம் சாதகமான இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் ஆனால் இது எப்போ வரையும் ஏப்ரல் முடிந்து மே மாதம் உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு ஏன் மா மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே நல்ல மாற்றங்கள் இருக்கப் போகிறது அந்த மாற்றமானது என்னென்ன விஷயங்கள் இருக்கப் போகிறதுங்கிறது தான் முக்கியம் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளுக்கு மட்டுமே நமது கடகராசிக்காரர்களுக்கு மாற்றம் உண்டு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் எப்பொழுது குரு பகவான் வரப்போகிறார் என்று காத்திருங்கள் மே மாதம் அவர் உள்ளே வந்த தாங்க கையில் பணம் இருக்குது மனசில் நிம்மதி இருக்குதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு ஆய்ந்தண்ணி கம்முன்னு இருக்கணும் நடக்கிறது நடக்கட்டும் எல்லாம் இறைவன் கொடுக்குற வரம் அதையும் பெற்றுக்கொள்கிறேன் நான் அப்படின்னு போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க அதை விட்டுட்டு ஏன் எனக்கு நடக்கு நான் மட்டும் என்ன பண்ணேன் அப்படின்னு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தினா அந்த மன அழுத்தம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு ஏன் உடல் ஆரோக்கியமத்த மென்ஷன் பண்ணுறன்னா உங்களுடைய ராசியின் அமைப்பின்படி சில கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில் இல்லை அதனால் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனங்கிறது என்னென்னா மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களினால் ஏற்படுகின்ற வாய்ப்பு தான் உடல் ஆரோக்கிய பிரச்சனை நீங்கள் மனசை கிளியர் கட்டாக வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆகியதில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி ஓகேவா ஸோ குழந்தை உங்கள் பேச்சே கேட்கலை அப்படின்னு வருத்தப்பட்டிருக்க கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் மே மாதத்துக்கு மேல் குழந்தை உங்களுடைய பேச்சை கேட்டு அப்பா சொன்னால் சரி அம்மா சொன்னால் சரின்னு ஏற்றுக்கிட்டு ஒரு மகிழ்ச்சியான தன்மையை ஏற்படுத்துவார்கள் என்று எழுதிக்கொள்ளலாம் அதே போல் கடகராசி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக கடினமாக உங்களுடைய வே படிப்பை மட்டும் கவனம் செலுத்துறீங்கன்னா நல்ல மார்க் எடுப்பீங்க எக்ஸாம் எழுத போனீங்கன்னா தைரியமாக தன்னம்பிக்கையாக உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நினைத்து கொண்டு எழுதுங்கள் மே மாதத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாடு இருக்குது ஒரு எதிர்பார்த்த கல்வியில் சேர்வதற்கான வாய்ப்பு எதிர்பார்த்த கல்லூரியில் சேர்வதற்கான வாய்ப்பு நீங்கள் என்ன படிக்கன்னு நினச்சிங்களோ இந்த வருடத்தில் அந்த படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிற இப்போ இவ்வளோ ஒரு நன்மையான விஷயங்களும் இருக்க தான் செய்யுது அது எப்போ இருக்க போகுதுன்னா குரு பயிற்சிக்கு மூலம் அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மாற்றம் இருக்கிறது எல்லா ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் குரு பயிற்சி தான் ஒரு பயிற்சியாகவே உண்டு அந்த பயிற்சி மூலமாக தான் மாற்றங்களும் உண்டு அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ரிஷபராசிக்குள் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை தன்னுடைய விசேஷ பார்வை மூலமாக பார்ப்பார் பார்த்தீங்களா அப்போ தான் உங்கள் முயற்சிக்கேற்ற வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள் நான் முயற்சி எடுக்க முட்டிக்கிட்டே தான் இருக்கேன் ஆனால் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு நினைக்கிற கடகராசிக்காரங்களுக்கு ரிலீஸ் ஆகி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை மே மாதம் வரையும் மே மாதத்துக்கு மேலே உண்டு மே மாதம் ஆரம்பம் வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கேன் நானும் அந்த ஆஸ்திரி போனேன் இந்தாஸ்பிரி போனேன் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடத்துக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கடகராசிக்காரங்க கையில் குழந்தை திருமணத்தை முடித்து குழந்தைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு எதிர்பார்க்கலாம் குரு பலன் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கப் போகிறது அதே போல் மறைமுக பிரச்சனைகள் அந்த பிரச்சினை வந்து வெளியே வர போகிறீங்க சரியா கனவு மனைவி ஒற்றுமையில் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே சாமி என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்க நானும் எவ்வளவோ பேசி பார்த்தேன் கணவன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரு மனைவி புரிஞ்சிக்க மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி கடகராசிக்காரங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இதுக்கு காரணம் வந்து கிரக கிரகநிலையோட சூழ்நிலைகள் இந்த நிலையானது இந்த வருடம் மே மாதத்துக்கு மேல் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு அதனால் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய முயற்சியை மட்டும் விட்டு கொடுக்காமல் நீங்கள் கரெக்டான பாதையை அமைச்சு ஒரு பிளான் போட்டு செய்யுங்க கண்டிப்பாக வெற்றி உண்டு மே மாதம் வரையும் கொஞ்சம் நிதானம் தேவை கவனம் தேவைங்கிறத கடகராசிக்காரங்களுக்கு திரும்பியும் சொல்லிக்கிறேன் இந்த வருடத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னா சோல்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும் உங்களுடைய ரெண்டு சோல்டரில் சின்ன சின்ன அடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அல்லது அதிகமான வழி இருக்குது சோல்டரில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புலாம் ஏற்படும் ஸோ கொஞ்சம் அந்த செயல்பாடுகள் வந்துச்சுன்னா உடனே மருத்துவரை நாடி அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுங்க அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அந்த நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்ங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான வழிபாடு முறைகளையும் சொல்கிறேன் பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான கோவில் அப்படின்னு பார்த்திங்கன்னா சங்கரங்கோவில் திருநெல்வேலி மாவட்டம் இப்போ திருநெல்வேலி மா திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க சங்கரன் போய் வழிபாடு செய்யுங்க சங்கரங்கோவில உள்ள சங்கரநாராயணன் வழிபாடு செய்து கோமதியம்மாலை ஃபஸ்ட்டு வழிபாடு செய்த பிறகு சங்கரநாராயணையும் வழிபாடு செய்தீர்கள் என்றால் சகல சங்கடங்களும் தேர்ந்து சகல சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு சொன்ன வழிபாடு முறைகளையும் சரி சொன்ன விஷயங்களையும் சரி சரியாக பின்பற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய மனதுக்கேற்றவாறு நல்ல நிலையில் நீங்கள் வர என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்